கொத்மலை கெரண்டியல்ல பகுதியில் நேற்றைய தினம் அதிகாலை இடம்பெற்ற ஒரு விபத்து சம்பவம். அந்த விபத்து சம்பவம் இன்றைக்கு வரைக்கும் ஒரு நீங்காத சோகம் மாதிரி, அந்த தொடர்கதை மாதிரி தான் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக அங்கிருந்த பல்வேறுபட்ட தரப்பினர்களும் பல்வேறுபட்ட விடயங்களை இப்ப வந்து ஊடகங்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் அந்த விபத்து சம்பவத்துல உண்மையாக நடந்த சம்பவங்களை பற்றி தான் இன்றைய தினம் இந்த காணொலியில வந்து அலச போகின்றோம். உண்மையில பார்த்தோம் என்று சொன்னால் நேற்றைய தினம் அதிகாலை விடிந்திருக்கின்ற பொழுது எல்லாருக்குமே ஒரு சோகத்தை தரக்கூடிய ஒரு நாளாகத்தான் நேற்றைய தினம் அமைந்திருந்தது. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், நேற்றைய தினம் அதிகாலை நான்கு முப்பது மணி அளவிலே கொத்மலை கெரண்டியல்ல பகுதியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த ஒரு விபத்து சம்பவம் தான். இது தொடர்பான ஒரு காணொலியையும் நாங்கள் நேற்றைய தினம் பதிவேற்றம் செய்திருந்தோம். இன்றைய தினம் இந்த விபத்துக்கான ஒரு முழுமையான காரணங்கள் தெரிய வந்திருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் அந்த பகுதியினை சேர்ந்திருக்கக்கூடிய மக்கள் கூட பல்வேறுபட்ட விடயங்களை வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். அப்ப என்ன நடந்தது உண்மையில என்பதை பற்றின ஒரு விரிவு தான் இன்றைய தினம் இந்த காணொலியும் கூட. உண்மையில நேற்றைய தினம் அந்த நான்கு முப்பது மணி அளவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த விபத்துல வந்து இருபத்தி ஒரு பேர் பலியாகி இருக்கின்றார்கள். அதை விட நாற்பதுக்கும் அதிகமானவர்கள் வைத்தியசாலைகளிலே அனுமதியாகி சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அதில் மூவரினுடைய நிலைமை வந்து பெரும் கவலைக்கிடமாக இருக்கின்றது. இது ஒரு ஆறா துயரம். இந்த ஒரு சம்பவம் வந்து ஒரு ஆறா துயரம். ஏனென்று கேட்டீங்கள் என்று சொல்லி சொன்னால், இதுல வந்து எவ்வளவு பேருடைய உயிர்கள் போயிருக்கின்றது என்பதனுடைய பின்புலம் வந்து எவ்வளவு கனவுகள், எவ்வளவு ஆசைகளை நெஞ்சில சுமந்து கொண்டு ஒரு பயணத்தை செய்யக்கூடிய நிலைமையில வந்து அந்த பயணம் இடையிலேயே முடிவடைகின்றது அப்படி என்று சொல்லிக்குள்ள வந்து அது ஒரு நீங்காத வலியா இருக்கும். அதை அனுபவித்தவர்களுக்கு பின்னணியில தான் அது தெரியும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இன்றைய தினம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இந்த கொத்மலை பகுதியில உண்மையில என்ன நடந்தது என்று சொல்லி சொன்னால், நேற்றைய தினம் நான்கு முப்பது மணி அளவுல தான் அந்த நூறு அடி பள்ளத்துல அந்த பேருந்தானது விழுந்து விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. அப்ப இதன் பின்புலம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், அந்த சாரதியினுடைய அதிக வேகம் தான் இதுக்கு காரணம், இந்த விபத்துக்கு காரணம் அப்படி என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த விபத்திலே அந்த விபத்தின் பொழுது அந்த வாகனத்தை செலுத்தி இருக்கக்கூடிய சாரதி வந்து சம்பவ இடத்திலேயே பலியாகி இருக்கின்றார். இவருக்கு வந்து பதினான்கு வருடங்கள் அனுபவம் இருக்கின்றதாம் இந்த பேருந்து தொடர்பாக. அதாவது பேருந்து சாரதியாக இவர் பதினான்கு வருடங்கள் கடமையாற்றி இருக்கின்றார். இப்பொழுது ஒரு நான்கு வருடங்கள் தான் இந்த கதிர்காமம் குருநாகல் வீதியினுடைய இந்த ஒரு சாரதியாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். இந்த நிலையில அதிகமான ஒரு வேகம் தான் காரணம் என்று சொல்லப்படுகின்றது. காரணம் வந்து பஸ்ல வந்து எந்த விதமான ஒரு கோளாறுகளும் இல்லையாம். அது மாத்திரம் இல்லாமல் இந்த பஸ் வந்து பயணிக்கின்ற அந்த வீதி கூட அந்த அதிகளவான ஒரு விபத்தை தரக்கூடிய ஒரு வீதியாகவும் இல்லை, ஒரு அளவுக்கு வந்து ஒரு கொஞ்சம் அகலமான வீதி அப்படி என்றுதான் சொல்லப்படுகின்றது. அப்ப அதிக வேகம் தான் காரணம் என்கின்ற மாதிரியாக சொல்லப்படுகின்றது. இந்த விபத்தை வந்து நேரிலே கண்ட சாட்சி ஒருவர் ஊடகம் ஒன்றுக்கு வந்து ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது என்ன சொல்லி இருக்கின்றார் என்று சொல்லி சொன்னால், தான் அதிகாலையிலே வந்து ஒரு ஏழு மணி போல வந்து ஒரு தன்னுடைய பணிக்கு செல்வதற்காக சென்று கொண்டிருந்திருக்கின்றார். இந்த நிலையில தான் பார்த்தால் ஒரு பெரிய கூட்டம் ஒன்று அந்த இடத்திலே நின்றிருக்கின்றார்கள். அப்பொழுது தான் சென்று என்ன விடயம் என்று பார்த்த பொழுதுதான் இங்கே ஏதோ ஒரு விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது என்று தான் சுதாகரித்துக் கொண்டாராம். அதை பின்னதாக தான் வேலைக்கு சென்று விட்டாராம். அதன் பின்னதாக வருகின்ற பொழுது அங்கே இருந்த சில இளைஞர்கள் ஒன்று கூடி அந்த இடத்திலே மெழுகுவர்த்தியை ஏற்றிக் கொண்டிருந்தார்களாம். அப்பொழுது அங்கிருந்தவர்கள் சொன்ன விடயம் வந்து இது வந்து விபத்து என்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட அதிகமான ஒரு மீட்பு பணி, துரிதமான ஒரு மீட்பு பணி இல்லாத காரணமாக தான் இவ்வளவு உயிர்கள் பறிபோய் இருக்கின்றது. இவ்வளவு பேர் வந்து இப்பொழுது அதிதீவிர சிகிச்சை பிரிவுகளிலே இருக்கின்றார்களாம். காரணம் என்னன்னா, நேற்றைய தினம் வந்து இந்த விபத்து நடைபெற்றிருந்தது நான்கு முப்பது மணி அளவு, நான்கு முப்பது இல்லை என்று சொல்லி சொன்னால் ஐந்து மணி அதிகாலையில. ஆனால் வந்து அந்த பாதுகா அந்த மீட்பு பிரிவினர் வந்தது, மீட்பு படையினர் வந்து சேர்ந்தது வந்து ஒரு ஏழு மணி வாக்குல தான் வந்திருக்கிறோம். அப்படி என்று சொல்லி சொன்னால் அவ்வளவு மனதியாளங்கள் அந்த துரிதமான ஒரு மீட்பு பணி இல்லாத காரணமாக தான் அவ்வளவு தூரமான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதாக அங்க இருந்தவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அது மாத்திரம் இல்லாமல் அந்த ஊர் மக்கள் ஒன்று திரண்டு அங்கிருந்தவர்களை வந்து தங்களுடைய மோட்டார் சைக்கிள், ஓட்டோ அப்படி என்று சொல்லி தங்களுடைய சொந்த வாகனங்களிலே வைத்தியசாலைகளுக்கு கொண்டு செல்கின்ற அந்த பணிகளையும் மேற்கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருந்தாலும் கூட அவர்களால் குறைந்த அளவுல தான் அந்த மீட்பு பணிகளை அவர்களால் செய்ய முடிந்திருக்கின்றது. ஆனால் உண்மையில அந்த ஒன் ஒன் நைன் என்றது வந்து அவசர தேவை காரணமாக வைக்கப்பட்டிருந்த ஒரு தொலைபேசி இலக்கம் தான். உங்களுக்கு என்ன அவசரம் என்று சொன்னாலும் நீங்கள் அதற்கு ஒரு தொலைபேசி அழைப்பை எடுத்தா உடனடியாக அவர்கள் வந்து உங்களுக்கான அந்த சேவைகளை புரிவார்கள். இதற்கு தான் அவசரமான தொலைபேசி அப்படி என்று சொல்லி ஒரு விளக்கத்தை வந்து தந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களே அந்த இடத்தில் வந்தது வந்து சரியான தாமதமாக தான் வந்திருக்கின்றார்கள். இதுதான் ஒரு பாரிய அளவான ஒரு குறைபாடாக இப்பொழுது சுட்டி காட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்பொழுது பாதம் என்று சொல்லி சொன்னால் அந்த இருபத்தி ஓரு உயிர்களும் வந்து அநியாயமாக பலியாகி இருக்கின்றது. அப்ப வந்து இது வந்து எப்பொழுதுமே ஒரு ஆறாவது துயரம் தான். நேற்றைய தினம் அதிகாலையில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த வடு என்பது வந்து எப்பவுமே அந்த வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு வடுவாக தான் இருக்கின்றது. இப்ப நேற்றைய தினம் நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த கெரண்டியல்ல நடந்த இந்த சம்பவம் வந்து இன்னும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் அந்த பேருந்து பயணத்தை மேற்கொண்டிருந்தால் ஆஹ் இந்த விபத்து வந்து நடைபெற்றிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் என்று சொல்லி கதைக்கிறோம். ஏன்னு சொல்லி சொன்னா இப்ப நாங்க வந்து ஒரு பயணம் ஒரு ஒரு நீண்ட தூர பயணத்தை செய்கிறோம் என்று சொல்லிக்குள்ள நாங்கள் இளைப்பாறுவதற்கோ இல்லை என்று சொல்லி சொன்னால் நாங்க தேநீர் அருந்துவதற்கோ ஏதாவது ஒரு கடைகள்ல வந்து நிறுத்துவினோம் தானே. அதே மாதிரியாக அந்த ஒன்றரை கிலோமீட்டர் இன்னும் சென்றிருந்தால் அங்கே வந்து ஒரு தேநீர் அருந்துவதற்கான ஒரு இடமாக அங்கே நிப்பாட்டி விட்டு செல்றது வழக்கமா. அப்ப அந்த ஒன்றரை கிலோமீட்டர் கூட பயணிக்க முடியாமல் அந்த கெரண்டியல்ல பகுதியிலே வந்து அது விழுந்து விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இதுல மிகவும் அந்த ஒரு சோகமான ஒரு விடயம் என்று சொல்லி எல்லாராலையுமே பகிரப்பட்டு கொண்டு வர ஒரு விடயம் ஒன்று இருக்கு. அதாவது நீங்க அநேகமா நாங்கள் பார்த்திருக்க கூடும், ஒரு நாற்பத்து ஐந்து வயதான ஒரு தாயார் வந்து தன்னுடைய குழந்தை வந்து இறக்கக்கூடாது என்பதற்காக பல மணி நேரங்கள் அவருடைய அந்த அவருடைய முதுகு அவருடைய உடல் வந்து அந்த பேருந்தினுடைய பகுதியில சிக்கப்பட்டு கொண்டிருந்தது. தன்னுடைய குழந்தைக்கு எதுவுமே ஆகக்கூடாது என்று சொல்லி பல மணி நேரமாக போராடி கொண்டிருந்திருக்கிறார். இறுதியில் அந்த தாயினுடைய உயிரும் பறி போயிருக்கின்றது. தன் உயிரை கொடுத்து தன்னுடைய பிள்ளையினுடைய உயிரை அவர் வந்து காப்பாற்றி இருக்கின்றார். நேற்றைய தினம் அந்நியர் தினத்திலே இந்த சம்பவம் நடந்ததால் அது பெருமளவுல பேசப்பட்ட ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அதிகளவாக கண்ணீரை வர வைக்கக்கூடிய ஒரு புகைப்படமாக கூட அந்த புகைப்படம் இருந்திருக்கின்றது. மாத்திரமில்லாமல் அந்த குழந்தையினுடைய தந்தையார் கூட நேற்றைய தினம் அந்த விபத்திலே பலியாகி இருக்கிறார். அந்த குழந்தை நேற்றைய தினம் தன்னுடைய விபத்திலே, அதாவது இந்த உலகம் என்ன அப்படி என்று சொல்லி விளங்குவதற்கு முன்னதாகவே தன்னுடைய தாய் தந்தையரை இந்த கொடூரமான ஒரு விபத்திலே வந்து இழந்திருக்கின்றது. இப்படி எத்தனையோ உறவுகள் தங்களுடைய உறவுகளை இழந்திருப்பார்கள். இப்படி எத்தனையோ விபத்துக்கள் இந்த மலைநாடுகளிலே வந்து நடக்கிறது வழக்கம் தானே. ஏன்னா அந்த மலைநாட்டு பாதைகளை பார்க்கின்ற பொழுதே தெரியும் அது எவ்வளவு தூரத்துக்கு ஒரு சிக்கலான பாதைகள் அப்படி என்று சொல்லி. அப்படி ஒரு விபத்து தான் நடந்திருக்கிறது. ஆனால் மலைநாட்டு பகுதிகளிலே இது நடக்கக்கூடிய முதல் விபத்தான்னு கேட்டா நிச்சயமா கிடைக்காது, இல்ல. ஏனென்று சொன்னால் இதற்கு முதலும் எத்தனையோ விதமான விபத்துகள் அங்க நடந்து கொண்டுதான் இருக்குது. ஆனா இதுக்கான ஒரு சரியான கட்டமைப்பு எடுக்கப்பட்டிருக்கா என்பதுதான் இங்கு மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்ற ஒரு விடயம். அது ஆக மொத்தத்துல நேற்று நடந்திருக்கக்கூடிய இந்த கெரண்டியல்ல பகுதியில நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த விபத்து சம்பவம் வந்து ஒரு புறம் பார்த்தால் சாரதியினுடைய அதிவேகம் என்று சொல்லப்பட்டாலும் கூட இன்னும் ஒரு பக்கம் வந்து அந்த விபத்து ஏற்பட்டதுக்கு பின்னணியில் வந்து இந்த மீட்பு படையினருடைய துரித வேகமின்மை வந்து அதிக அளவான உயிரிழப்புகளுக்கு காரணம் அப்படி என்று சொல்லியும் சொல்லப்படுகின்றது. ஆக முடிந்தளவான வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்கள்ல வந்து இந்த விபத்துக்களை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. இது ஒரு புறம் அதிகளவான சோகத்தை விதைத்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. அடுத்த புறம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இன்றைய தினம் பௌர்ணமி தினம். இந்த தினத்திலே வந்து இன்றைய தினம் யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸ விகாரையில் அந்த போராட்டமானது ஆரம்பமாகி இருக்கின்றது. காரணம் உங்களுக்கு தெரியும், தையிட்டி திஸ்ஸ விகாரையிலே ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் அங்கே வந்து பாரிய அளவிலான போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. அங்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்டவிரோதமான திஸ்ஸ விகாரையை அகற்ற வேண்டும் என்று சொல்லி கூறி இதன் தலைமையாக பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர், பொதுமக்கள் அப்படி என்று சொல்லி பல்வேறுபட்ட தரப்பினர்கள் அந்த போராட்ட களத்திலே அங்கு குவிந்திருந்தார்கள். அதே மாதிரியாக வழக்க மாதிரியாகத்தான் அதிகளவான போலீசாரும் இன்றைய தினம் அங்கு குவிக்கப்பட்டிருந்தார்கள். போலீசார் பாதுகாப்பு கடமைகள் அப்படி என்று சொல்லி சொல்லியிருந்தார்கள். இந்த நேரத்துல இன்றைய தினத்திலிருந்து, அதாவது இன்றைய தினம் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து எதிர்வருகின்ற பதினெட்டாம் தேதி வரைக்கும் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரமானது அனுஷ்டிக்கப்படுகிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆஹ் எங்களுடைய இலங்கை வரலாற்றிலே இந்த ஈழப்படுகொலை, ஈழத் தமிழர்களினுடைய அந்த படுகொலை என்பது எப்பொழுதும் நெஞ்சை விட்டு நீங்காத ஒரு விடயம்தான். இதுக்காக தான் இந்த ஏழு நாட்கள், அதாவது இந்த பன்னிரெண்டாம் திகதியிலிருந்து பதினெட்டாம் திகதி வரைக்கும் அந்த நினைவேந்தல் வாரமாகவே கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள் வடக்கு கிழக்கு வாழ் தமிழர்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் எங்களுடைய இறுதி நேரங்களிலே அந்த வலி சுமந்த பயணங்கள் மாதிரி எங்களுடைய ஈழ தமிழ் உறவுகள் வந்து தங்களுடைய பசியை போக்குவதற்காக அந்த உப்பில்லா கஞ்சியை காய்ச்சி தான் அந்த தங்களுடைய பசியை போக்கிக் கொண்டார்கள். இதற்காகத்தான் அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்பது வந்து இந்த பதினாறு வருஷங்களாக தொடர்ந்தும் கடைபிடிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் இன்றைய தினம் அந்த தையிட்டி திஸ்ஸ விகாரையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் வழங்கப்பட்டிருந்தது. அது மாத்திரமில்லாமல் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களும் இன்றிலிருந்து அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வழங்குகின்ற நிகழ்வை ஆரம்பித்திருக்கின்றார்கள். எங்கிருந்தென்றால் வல்வெட்டித்துறையிலே தமிழரின் வல்வெட்டித்துறையிலே தலைவரினுடைய வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த ஆலடி சந்தையில் தான் ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று அவர்கள் அரிசியை பெற்றுக்கொண்டு அந்த உப்பில்லா கஞ்சியை வழங்கி அனைவருக்குமே பகிர்ந்தளித்தார்கள். இதை இவர்கள் தொடர்ச்சியாக செய்ய போவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆக இந்த விடயங்கள் எல்லாம் இன்றைய தினம் நடந்திருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நெஞ்சத்தை விட்டு நீங்காத இரண்டு விடயங்கள் இப்பொழுது நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த விபத்து, இன்னும் ஒன்று என்றைக்குமே காலத்தால் அழியாத ஈழ தமிழின படுகொலை என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். நன்றி உறவுகளே.